என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பிறக்கட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நிறைய ஜாதகம் பார்க்க போகிறோம். எல்லாருமே எல்லார்ட்டையும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாரதோஷம் இருக்கா, சர்ப்பதோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, திருமண வரன் அமையலையே, காரணம் என்னன்னு தெரியலையே அப்படின்லாம் நிறைய ஒரு போராட்டமான நிலைகளில் நாம் எல்லாரும் இருக்கோம். இந்த ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு சோசியர்கிட்ட காமிச்சா அவர் பல விஷயங்களை சொல்கிறார். உன் பிள்ளைக்கு இருதார யோகம் இருக்குது, லேட்டாக திருமணம் பண்ணு, அல்லது உன் பிள்ளைக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, லேட்டாக திருமணம் பண்ணு, அல்லது செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய அதே பொண்ணை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு. இப்போ தோஷங்கள் எல்லாம் இருக்கிறதா, உண்மையா? இந்த தோஷங்கள் என்ன பிரச்சனைகளை தருது? ஜாதகத்தில் தோஷம் இருக்குங்கிறத நம்பலாமா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கு வருது. இன்றளவும் பெரிய பெரிய ஆட்கள் கூட யாராக இருந்தாலும் ஜாதகத்தை பார்க்காமல் திருமணம் பண்ணுறதில்ல, அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி. இந்த ஜாதகத்தின் மீது ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது.
அது சில நேரங்களில் நமக்கு நெகட்டிவாக இருக்கிற காலகட்டத்தில் நம்மளை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நமக்கு உருவாகுது இல்லையா? அப்போ இந்த ஜாதகங்களை ஆய்வு செய்கிற போது அதில் என்ன தோஷம் இருக்கா, யோகமான ஜாதகமா, இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க பாவ ஜாதகம், புண்ணிய ஜாதகம்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஜாதகத்தில் இருக்கா, இல்லை தோஷங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் உண்மைதானா? நம்ம மனசுக்குள்ள அடுக்கடுக்கான கேள்விகள் வருது இல்லையா? இந்த எங்கே எப்போ போனாலும் அந்த ஒரு ஜாதகர்கிட்ட, ஒரு சோசியத்தை போய் பார்த்தோம்னா அவர் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. ஒரு பாசிட்டிவான வார்த்தையை அவர் வாயில் வருதுல, நெகட்டிவாகவே பேசுகிறாரு, மனசு கஷ்டமாக இருக்கு. அப்படி கேட்குறவங்களும் உண்டு. ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அதில் தோஷம் இருக்கா யோகம் இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப பரிபூர்ணமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் செவ்வாய் இருந்தாலும் ராகு கேதுக்கள் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கணத்தில் ராகு இருக்குது, ஏழாம் இடத்துல கேது இருக்குது. இந்த ஒன்று ரெண்டுலேருந்து ஏழுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடங்கி போச்சு அப்படின்னா சர்ப்ப தோஷத்துக்கு உள்ளே அடங்கிருச்சு. அப்போ அதை கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவோம். இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பக்கமும் நமக்கு வரக்கூடிய யோகங்களை இந்த ரெண்டு பாம்பு கிரகங்களும் அணை போட்டு தடுத்து விடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும், ஒன்று இந்த பக்கத்துலேருந்து வயல்லேருந்து வரணும், அல்லது அந்த பக்கத்து வயல்லேருந்து வரணும். அப்போ தான் நம்ம வயலுக்கு தண்ணி வரும், தண்ணி பாய்ச்ச முடியும், வயல் விளையும். ஆனால் இவனும் தண்ணி விட மாட்டேங்குது, இந்த வயக்காரர் அடைச்சிக்கிட்டாரு, அந்த வயக்காரர் அடைச்சிக்கிட்டாரு, அப்போ தண்ணி வரல. அப்போது நம்ம யாரையாவது ஒருத்தரை பேசி முடிவு பண்ணி தான் அந்த தண்ணியை கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம வய விளையாது. இந்த மாதிரி தான் இந்த சர்ப்பங்கள் ரெண்டு பக்கமும் வரக்கூடிய யோகங்களை தடுத்து நிறுத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு சில சர்ப்ப சாந்திகள் முறைகள்லாம் செஞ்சால் சரியாகிடும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் நம்ம இதில் இருக்குது. இன்னும் நம்ம கொஞ்சம் டீப்பாக உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருடைய ஜாதகத்திலையும் ராகு கேதுக்கள் குறிப்பிடாத விஷயமே இருக்காது பொதுவா. இந்த ராகு கேதுக்கள் ஒரு ஒரு விஷயத்தையும், அதுதான் தாத்தா பாட்டின்னா அதை கதை சொல்லக்கூடியவங்க தாத்தா பாட்டி, அப்படிதானே? ஒரு வீட்டுக்கு நல்லது கெட்டது லாபம் நட்டம் அனுபவம் வாய்ந்தவர்கள் தாத்தா பாட்டிகள், அனுபவம் வாய்ந்தவர்கள் ராகு கேதுக்கள். அப்ப இந்த ராகு கேதுக்கள் நமக்கான அனுபவங்களை கற்றுக் கொடுக்கிறது, நமக்கான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படித்தானே இந்த ராகு கேதுக்கள் இருக்கு ஜாதகத்துல. அப்ப இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்திகள் வருகிற போது ராகு தசை வருது, மூணு ஆறு பதினொன்னுல ராகு இருக்கணும். அந்த ராகு இந்த லக்கணத்துக்கு நட்பாக இருக்கணும். நட்பு கிரகத்தோடு சேர்ந்திருந்தா அது நல்லது செய்யும். இல்லை அது வேறு இடங்கள்ல இருந்து இந்த லக்கணத்துக்கு பகையா இருந்தா அது பாதகத்தை செய்கிறது. அதுவும் பெரும்பாலும் சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் கடுமையான தோஷங்களை இந்த ராகு கேதுக்கள் செய்கிறார். அப்ப இந்த தோஷங்கள் அப்படிங்கிற முறையில இந்த ராகு கேதுக்களை எடுத்துக்கிறோம் நம்ம. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் சில பேரை ஒரே நாள்ல பெரிய கோடீஸ்வரனை ஆக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் ராகு. கேது என்ற திசை முடிந்த பிறகு சுக்கிர தசை வரும். ஏன் இந்த கேது திசை முடிந்த பிறகு சுக்கிர தசை வரணும்? அந்த கேது திசையில உனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத உனக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த ஏழு வருஷத்துல அடிச்சு துவைச்சு போட்டுரும். அதற்கப்புறம் சுக்கிர தசை வந்தா இந்த சுபக்கிரகத்தினுடைய திசையில வரக்கூடிய பணம், செல்வம், செல்வாக்கை பக்குவமாக பயன்படுத்தணுங்கிற விஷயத்த அது சொல்லி கொடுத்துரும். அது சொல்லிக் கொடுக்காம நேர பிறந்த உடனே சுக்கிரதசை வந்துடும். அதான் குட்டி சுக்கிரன், குட்டிச்சோறுன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு பெரிய பாடம் தெரியாது, என்ன நடக்குன்னு தெரியாது. பக்குவப்படாமல் வரக்கூடிய சுக்கிர திசை நமக்கு பலன் தராது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இந்த கேது திசை வந்த பிறகு சுக்கிர தசை வருகிற போது நாம் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்கிறோம். பணம்னா என்ன, காசுனா என்ன, கஷ்டம்னா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, எப்படி பேசுனா பிரச்சனை வருது, எப்படி பேசுனா பிரச்சனை வரல, என்ன செஞ்சா நம்மளுடைய பொருளாதாரம் உயரும், என்ன செஞ்சா பொருளாதாரத்துல தாழ்வு வரும், இந்த எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த கேது. அதுதான் இந்த கேது திசை முடிந்த பிறகு சுக்கிரதசை. அப்ப சுக்கிரதசை நமக்கு ஒரு சுகமான திசையா இருப்பதனால அந்த திசை காலத்துல வரக்கூடிய வருமானங்களை நம்ம பக்குவப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். இந்த செவ்வாய் அப்படிங்கிற விஷயத்த சொல்றோம் இல்லையா? இப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய், ரெண்டுல செவ்வாய் இருக்கிற போது வாக்குல பேச்சுல சூடா இருக்கும். யாரையும் படார்னு பேசி போறான்ப்பா, யாரையும் மதிக்க மாட்டேங்கிறான், பெரியார் சிறியால் பார்க்காம பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலுல செவ்வாய் இருக்கு, சுகஸ்தானம். அந்த செவ்வாய் நல்ல நிலையில இருந்ததுன்னா வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் எல்லாமே அமையும். கெட்ட நிலையில இருந்ததுன்னா அம்மாவுடைய உடல்நிலை பாதிக்கும், வீடு மன பூமி வாங்குறதுல பிரச்சனையை கொடுக்கும். ஒரு உடல் ஆரோக்கிய சுகம், சுகங்கிறதே அதானே, சுகபோகமான நிலையிலேயே பிரச்சனையை கொடுக்கும். ஏழுங்கிறது மனைவி, மனைவிக்கும் கணவனுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்களை கொடுக்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் அதனுடைய அது வந்து அக்கினி நெருப்பு, அந்த நெருப்பை அந்த லக்கணத்தை நோக்கி செலுத்துது. அப்போ என்ன செய்கிறோம் என்ன பேசுகிறோம்னு தெரியாமையே பேசி பிரச்சனைகளை வளர்த்துருவோம். நண்பர்களுக்கு இடையில அல்லது கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பயப்படுறோம். எட்டாம் இடத்துல இந்த ஏழு எட்டுல செவ்வாய் போய் அந்த ரெண்டுல இருந்தாலும் சரி, ஏழு எட்டுல இருந்தாலும் செவ்வாய் ராகுவோடவோ சனியோட சேர்ந்துருந்துச்சுன்னா இருதார யோகத்தை கொடுத்துருது, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுத்துருது. எட்டுல போய் இந்த செவ்வாய் ராகுவோடவோ சூரியனுடையோ சனியோடயோ சேர்ந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மாங்கல்ய பலம் இல்லை. அந்த எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா மாங்கல்ய தோஷம்னு சொல்றோம், அதுதான் மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் சிறப்பா இருக்கா அப்படின்னா சிறப்பு இல்லாம போயிருது. பன்னிரெண்டாம் இடத்துல போய் இந்த செவ்வாய் ராகு சனி சூரியனோட கூட்டணி போட்டுருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கையில தூக்கமே இருக்காது, நிம்மதியே இருக்காது. ஒன்று போக ஒன்று பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். வெளியில போகும்போதெல்லாம் ஜாலியாக நல்லா சந்தோஷமா போயிட்டு வருவாங்க கணவன் மனைவி. வீட்டுக்கு வந்து தூங்க போகும்போது சண்டை வந்துடும், எதையாவது ஒரு பிரச்சனையை பேசி இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளும் உண்டு. அதே நேரத்தில் செவ்வாய் ஒருத்தருக்கு பலமா இருக்கு, ஒருத்தருக்கு செவ்வாய் பலமா இல்லை. ஒருத்தருக்கு ஆறு நான் ஒரு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு அந்த மாதிரி இருக்கு. அடுத்த தம்பதி அடுத்த கணவனுக்கோ மனைவிக்கோ இல்லை அப்படின்னா இந்த ரத்தம் ப்ரெஷராக இருக்கும்னு சொல்லுவாங்க. ரத்தம் ப்ரெஷராக இருக்கும். அப்போ அந்த செவ்வாய் இல்லாதவங்களுக்கு ரத்தம் நார்மலாக இருக்கும். அப்போ பிளட்டு ஒத்துக்காது. ஒரு தாம்பத்திய உறவுகளோ அவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிற போதோ அந்த பிளட்டு ஒத்துக்கிறதில்ல, அப்போ பிளட்டு சேரலை, பிளட்டுக்கு அந்த பிளட்டுக்கு இந்த பிளட்டுக்கு சரியா இல்லை அப்படின்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ இந்த பிளட்டு சரியா இல்லை, தாம்பத்திய உறவுகள் சரியா இல்லை அப்படிங்கிற போது அந்த வாழ்க்கைகள் நீடிக்காதுல்ல. எவ்வளோ நாளைக்கு அப்படியே நம்ம வந்து வாழ முடியும், அனுசரித்து ஓட்ட முடியாதுல்ல. இதுக்கெல்லாம் தான் இந்த மாதிரி அமைப்போடு நமக்கு இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதுக்கான காரணமும் இதுதான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கு, பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் கூட இந்த தோஷங்கள்லாம் இருக்குங்கிறது உண்மையா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்க்குற போது அந்த தோஷங்கள் ஏழுல எட்டுல ரெண்டுல நாலுல செவ்வாய் இருந்தாலும் சில பேருக்கு செவ்வாய் தோஷம் பாதிப்பதில்லை. ஏன்னா இந்த லக்கணத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்தினுடைய சாரத்தில் செவ்வாய் இருந்தால், குரு பார்வையில் இருந்தால், குரு வீட்டில் இருந்தால் அந்த பாதிப்புகள் பெருசாக அவங்களுக்கு வர்றதில்லை. சர்ப்பதோஷங்களும் அப்படிதான். இப்போ இருதார யோகம்னு சொல்லுவாங்க. இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதியும் அதோடு சேர்ந்து ஏழு எட்டு ரெண்டாம் இடத்துல இந்த பாவக்கிரகங்கள் கூட்டணி போட்டுரும். ராகு கேது சனி சூரியன் பன்னெண்டுலையோ பதினொன்னுலையோ, அல்லது இந்த ஏழாம் இடத்து அதிபதி போய் பதினொன்னுல இருந்தாலோ இருதார யோகத்தை தரும் அப்படின்னு ஒரு அமைப்பை சொல்லுவாங்க. இதற்கு பரிகாரம் அப்படிங்கிறதும் இந்த குரு பார்வை இருந்தாலும் பெரிய பிரச்சனையை தராது அப்படின்னு சொல்றது உண்டு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தானே இருக்கு. அப்ப இது வருவதற்கு காரணம் ஜாதகம்தான் சொன்னாலும் நாம் சில பேர் ஒத்துக்கிறது இல்லை. சில பேர் பொருத்தத்தை பார்த்துட்டு ஒன்பது பொருத்தம் இருக்கு செய்யலாமே, ஏன் செய்யக்கூடாதுங்கிறீங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் பொருத்தம் மட்டும் முக்கியம் அல்ல. ஒரு ஜாதகத்துல கட்ட பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்லுவேன், திசா புத்திகளும் கட்டங்களும் சரியாக இருக்க வேண்டும். ஒரே திசா புத்திகள் திருமணம் நடக்கிற போது நடக்கக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் ஒரு ஜாதகத்துல இருக்கு. ஈஸியா நம்ம வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ஜாதக கட்டங்கள்ல அவ்வளவு விஷயங்களை நம்ம நேர்த்தியா பார்க்க முடியும். இன்னும் சில பேர்கிட்ட சொல்ல போனோம்னா, நம்ம இந்த இறை வழிபாடு தெய்வ வழிபாடுகள் மூலமா இந்த தோஷங்கள்லாம் இல்லாம போயிருமா அப்படின்லாம் கேட்பாங்க. சாமியார் தோஷங்கிறாங்க, திருமணமே ஆகலைங்கிறாங்க. யோகங்கள்னு பார்த்தா அது ஒரு பக்கம் போகும், தோஷங்கள்னு பார்த்தா அது ஒரு பக்கம் போகும். அப்பா அம்மாவோட நான் இருக்கக்கூடாதுங்கிறாங்க, பத்து பிள்ளையா போயிடணுங்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்விகளை நம்ம ஜாதகத்துல கேட்போம். இவ்வளவு தோஷங்கள் இவ்வளவு விஷயங்கள்லாம் நம்ம ஜாதகத்துல இருக்கா, உண்மைதானா, இல்லை கட்டுக்கதையா சொல்றாங்களா அப்படின்றதும் நிறைய பேரோட கேள்வியாகவும் இருக்கும். இது கட்டுக்கதையாக சொல்லப்படலை. இந்த ஜோதிடம்ங்கிறது இன்றளவும் ஆய்வுல போய்கிட்டே இருக்கு. ஈஸியா இந்த ஜோதிடத்தை படிச்சுட்டு போயிட முடியாது, இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இன்னும் இந்த ஜோதிடத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எதை வைத்து நம்ம இந்த ஜோதிடத்தை நம்புவது, எதை வைத்து இந்த ஜோதிடம் உண்மை என்ற முடிவுக்கு வருவதுன்னா, உனக்கு இது நடந்துரும் அப்படின்னு சொல்லும்போது நடக்குதுல்ல, இப்போதைக்கு இதை செய்யாதேன்னு சொல்லும்போது மீறி செய்யும்போது பிரச்சனை வருதுல்ல, அப்போ ஜாதகத்தை வச்சு தானே சொல்கிறாங்க, அப்போ அது நடக்கத்தானே செய்யுது. இந்த ஜாதகம் ஜோதிடம் என்பது அப்போ உள்ள காலத்துல இருந்த எப்படி நிர்ணயம் பண்ணாங்க? நாம் பிறக்கும் போது, மூச்சுக்காத்தை வாங்குகிற போது, இந்த பூமியில ஜனனம் எடுக்கிற போது, சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ, எந்த லக்கணத்தில் இருக்கிறாரோ, சந்திரன் சாரி சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுதான் ராசி, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதான் நட்சத்திரம். காலை சூரிய உதயத்திலிருந்து இப்போ சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு இடைப்பட்ட தூரத்தை வச்சு கணிக்கிறதான் லக்கணம். அந்த சூரிய உதயத்தை வச்சு தான் லக்கணம் கணிப்பாங்க. அந்த பிறந்த நேரத்துக்கும் இந்த சூரிய உதயத்துக்கும் உள்ள நேரம். அப்போ இந்த லக்கணம்னா என்ன, ராசினா என்ன, இதெல்லாம் நமக்கு சில விஷயத்தை கற்றுக் கொடுக்குது. இல்லைன்னு சொல்லிட்டுலாம் போயிட முடியாது. தோஷங்கள் இருக்கா இல்லையா? இருக்கு. உண்மையா பொய்யா? உண்மைதான். அதுல வந்து இன்றளவும் ஜோதிடத்தை ஒரு பக்கம் நம்புறவங்க இருக்காங்க, ஒரு பக்கம் நம்பாதவங்க இருக்காங்க. ஆனால் பெரிய பெரிய முதலாளிகள் கூட, பெரிய நிறுவனங்கள் வைத்திருப்பவர்கள் கூட ஜோதிடம் பார்க்காமல் அவர்கள் எதையும் செய்யறதில்லை. கடைகளாக இருந்தாலும் வீடுகளாக இருந்தாலும் வாஸ்து சாஸ்திரப்படி கட்டக்கூடிய நிலைப்பாடு இன்றளவும் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கு. இது நம்ம நாட்டில் மட்டுமானா எல்லா நாடுகள்லையும் இருக்கு. அதற்கு மறுப்பு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதெல்லாம் இல்லை, பொய் சொல்றாங்க அப்படின்னு. அலோபதி மருத்துவம்ங்கிற ஆங்கில மருத்துவம்னு ஒன்று இருக்கு, சித்த மருத்துவம்னு ஒன்று இருக்கு. சித்த மருத்துவத்தை பற்றி பார்த்தா சரியா வராது, உடம்புக்கு ஒத்து வராதுன்னு சொல்லக்கூடியது அலோபதி மருத்துவ மருத்துவம். அலோபதி மருத்துவம் சரி பண்ண முடியாது, அது அப்பப்போ தான் இது பண்ண முடியும், நாங்கள் சுத்தமாகவே சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க நாட்டு வைத்தியம். ஆனால் இதுலேயும் நன்மை இருக்குது, அதுலேயும் நன்மை இருக்குது.
அதுலேயும் பிரச்சனை இருக்குது, இதுலேயும் பிரச்சனை இருக்குது. இன்ன வரைக்கும் இந்த மருத்துவம் தான் சிறந்தது அப்படிங்கிறத யாரும் சொல்ல வரல. உண்மை இல்லையா? இப்போ வந்து நாட்டு மருத்துவத்தில் போனால் எல்லாருக்கும் சரியாகுதா? இல்லை. அந்த நாட்டு மருத்துவம் பார்த்ததுலேருந்து ரொம்ப முடியாமல் போனவங்களா இருக்காங்க. அப்புறம் அவங்க இங்கிலீஷ் மருத்துவம் பார்த்ததுக்கப்புறம் தான் சரியாகும். இங்கிலீஷ் மருத்துவம் பார்த்து எதுவுமே சரியில்லாமல் போய் நாட்டு வைத்தியர்கிட்ட போய் ஒரு சின்ன மருத்துவம் பார்த்தோன்னா அது சரியாயிடும். அது அவரவர் பிறந்த உடலை பொறுத்து இந்த மருத்துவம் தான் இந்த உடம்புக்கு சரியாகுங்கிற ஒரு நிலை இருக்கு. அதனால அவருக்கு அது சரியில்லை, இது செட் ஆச்சு. இவருக்கு இது சரியில்லை, அது செட் ஆச்சு. அது போல ஜோதிடம் என்பது ஒரு பெரிய கடல். எது நடக்கும், எது நடக்காது, எது சிறப்பாக இருக்கும், எது சிறப்பாக இருக்காதுங்கிறத கோடிட்டு காட்டக்கூடிய இடமே அங்கே தான் இருக்கு. அப்போ இது ஜோதிடத்தை பார்த்தா நமக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிறது தாராளமாக கிடைக்கும். அப்போது இதை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக தாராளமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னும் நிறைய பார்த்தோம் அப்படின்னா நிறைய நண்பர்கள்ட்ட இருக்கிற விஷயம், நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விட இந்தந்த தோஷங்கள் இருக்கா, இதற்கு நம்ம என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த உணவை எடுத்துக்கணும், என்ன சாப்பிடணும், அதை சரி பண்ணிக்கிட்டோம்னாலே நமக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். இந்த தெய்வத்தை கும்பிடணும், இந்த நவ நவரத்ன கல் தான் அணியணும், எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்கு. சித்தப்பா மாமா ஆக மாட்டார், மாமா சித்தப்பா ஆக மாட்டார். மாமா மாமா தான், சித்தப்பா சித்தப்பா தான். சித்தப்பா போய் நீ மாமான்னு சொன்னா கிறுக்கேம்பா சொல்லுவான், இந்த சமூகம் ஏற்றுக்குமா? அது போலதான் ஜோதிடத்தில் இந்த தோஷங்கள் இருந்தால் இதை செய்தால் தான் சரியாகும். க களத்திர தோஷம், இருதார யோகம் இருக்கா, அதுக்கு நம்ம அந்த காலத்துலேருந்தே நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா பால மரத்தை வெட்டி அதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த காலத்திலே வந்து இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. நீங்கள் மகாபாரதத்திலே பார்த்தீங்கன்னா தாரதோஷம் இருந்துன்னு துரியோதனுடைய அம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா சகுனியோட குடும்பத்தையே ஜெயிலில் வச்சவங்க. ஆட்டுக்கடாயை வெட்டி தெரியாமல் அதை கழித்து கட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அப்போ அது வந்து மகாபாரத காலங்கள்லேயே இந்த ஜோதிடம்ங்கிறது இருந்திருக்கு. உண்மையா இல்லையா?
பாண்டவர்களில் சகாதேவன் சாஸ்திரம் தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஜகாதேவன் அப்போதே போருக்கு நாள் குறிச்சிருக்க, அவ்வளவும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப அப்புறம் ஜோதிடம் வாழுதுன்னு தானே அர்த்தம். அப்ப ஜோதிடத்துல சில கருத்துக்களை சொல்லிட்டு தானே இருக்காங்க. அப்போ ராமாயணம் மகாபாரத காலத்துல இருந்து இந்த ஜோதிடம் இருந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஜோதிடம் வாழ்ந்துட்டு தானே இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லையே. அப்ப இந்தந்த விஷயங்கள் நடக்கும், இந்தந்த விஷயம் நடக்காதுன்னு சொல்ற விஷயங்கள் சில விஷயம் நடந்துட்டு தானே இருக்கு. மறுக்கலாம், மழுப்பலாம், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாதுங்க, அது கிடைக்காது அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும், சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் இருப்பாங்க. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், காலசர்ப்ப தோஷம், முன்னோர்கள் தோஷம், வாக்கு தோஷம், நாக்கு தோஷம், பித்ருக்கள் தோஷம் எல்லாமே இருக்கு. அது ஜாதகத்தை வச்சே கணிச்சுவாங்க. குலதெய்வ குற்றம், செய்வன தோஷம், இதெல்லாம் சொல்லிடுவாங்க. அப்போ இந்த தோஷங்கள்ல இருந்தெல்லாம் நம்மளால விடுபடணும், விடுபட்டா நல்லதுன்னு யார் நினைக்கிறோமோ அதற்கான வழிபாடுகளையும் அதற்கான செயல்பாடுகளையும் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா ஜெயிச்சிடுவோம். ஜாதகத்துல இந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள கிரகங்கள் எங்கே அமர்ந்திருக்கு, எந்த சாரத்தில் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாரம் பார்க்காத சோசியர் சோரம் போயிடுவார்னு சொல்லுவாங்க. எப்போதுமே ஒரு கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டையும் அது அமர்ந்திருக்கக்கூடிய சாரத்தையும் பார்க்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக சில விஷயத்தை நம்ம ஜாதகத்தில் எடுக்க முடியும். அப்போ இந்த தோஷங்கள் இருப்பதனால தான் பிரச்சனையா அப்படின்னா நிச்சயமா அது சந்தேகம் இல்லை. தோஷங்கள் இருப்பதனால் பிரச்சனை இருக்கானா இருக்கு. ஒரு சில ஜாதகத்துல தோஷங்களே பாதிக்காது. அவங்களுக்கு என்ன தோஷம் சொன்னீங்கன்னாலும் ஒன்றும் பண்ணாது. சில பேருக்கு ஜோத தோஷம் இருக்கிற ஜாதகத்தை பார்த்தாலே தொலைச்சி போடுவோம். இப்படி பல வகையில் நம்ம ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குல்ல. ஜாதகத்தில் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், திருமணம் பண்ணணும், தொழில் பண்ணணும், வேலைக்கு போகணும், இதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதையெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னா கண்டிப்பாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்த மாதிரி நாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் இருக்காது. அதனால ஜாதகத்தில் தோஷங்களும் உண்டு, யோகங்களும் உண்டு. அதை ரொம்ப நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். தோஷங்களும் உண்டு, யோகங்களும் உண்டு. யோகமான திசைகள் நடக்கிற போது நிச்சயமாக அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.
சரியில்லாத தசாபுத்தி நடக்கிற போது அந்த குடும்பத்தில் வீட்டில் பெரிய பிரச்சனைகளையே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தான். இதெல்லாம் நம்ம பார்த்த அனுபவத்தில் உள்ள விஷயங்கள். ஆகையினால யாராக இருந்தாலும் சரி, இந்த கிரக திசைகள் நமக்கு பிரச்சனையை கொடுக்கும்னா அதற்கு தகுந்தவாறு நம்மளை வழி அமைச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. நன்றி. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக தொடர்ந்து சந்திப்போம். ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். தூக்கமாக வருது எனக்கு.